கண்டிப்பா இந்த வீடியோ முடிச்சு போகும்போது இந்த பிளேயருக்கு சரியான ரெகக்னேஷன் கிடைச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்களே சொல்லுவீங்க. PKL legend இப்போ ஒரு வந்து PKL ஃபீல்டுலே இல்லை, கபடி ஃபீல்டுலே இல்லை, அவர் வந்து வேற ஏதோ பண்ணிட்டு இருக்காரு, PKL ஃபீல்டுலே இல்லை, ஓகேங்களா? ஸோ ஆனா இன்னைக்கு பவன் ஷெராவத், பர்தீப் நர்வால் இருக்க வேண்டிய இடத்துல அவர் இருந்திருக்க வேண்டியது ஒரு செம ரைடர், ஓகேங்களா? ஸோ செம ரைடருங்கிறத தாண்டி செம கேப்டன். ஸோ அது யாரு, யார் அந்த லெஜண்ட், ஸோ அவரை பத்தி எதை பார்க்க போறோம், ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்டான விஷயங்கள்லாம் வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி புதுசாக வந்து நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்க கபடி ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் அந்த லெஜெண்ட் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரோஹித் குமார். அவர் எல்லாருமே செல்லமா அக்கின்னு தான் கூடுவாங்க. பெங்களூர் டீமுக்கு ஒன் ஆஃப் the captain. அவர் வந்து செம்ம ரைடர், செம்ம கேப்டன், ஓகேங்களா? ஸோ பெங்களூர் டீம்ல யாரும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணலனாலும் சரி, ரைடிங்லேயும் சரி, கேப்டனாவும் சரி சிறந்த பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. ஸோ இன்னைக்கு பவன் ஷெராவத், பர்தீப் நர்வால் இருக்க வேண்டிய இடத்துல அவர் இருந்திருக்க வேண்டியது. பட் ஒரு சில காரணங்கள்னால அவர் வந்து டோட்டலா ஃபார்ம் அவுட் ஆகி இப்போ பிகேல பிளே பண்றதே இல்லை. ஒரு செம கேப்டன், செம ரைடர், ஓகேங்களா? இன்னைக்கு பவன் ஷெராவத்தை பத்தி பேசுறோம். பெங்களூர் டீம் பவன் ஷெராவத்தை உருவாக்குனாங்க. ஸோ ஒரு காலத்துல பவன் ஷெராவத்தெல்லாம் வரதுக்கு முன்னாடி பெங்களூர் டீமுக்கு ஸ்டார் ரைடர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரோஹித் குமார். ஒரு காலத்துல அஜய் தாக்கூர் இருந்தாரு, ரோஹித் குமார் தான். ஸோ சிங்கிள் ஹேண்டடா அந்த மனுஷன் வந்து அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு பெங்களூர் டீம் வந்து ஓரளவு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க வச்சிருக்காரு பவன் ஷெராவத்தெல்லாம் வரதுக்கு முன்னாடி. PKL சீசன் சிக்ஸ்ல பவன் ஷெராவத் அப்படிங்கிற ஒருத்தரை பத்தி யாருக்குமே தெரியல, ஓகேங்களா? ரோஹித் குமாரை டிபெண்ட் பண்ணி தான் அந்த டீம் வந்து இருந்துச்சு, ஓகேங்களா? ஸோ இந்த பவன் ஷெராவத் அப்படிங்கிற ஒரு பிளேயர் வந்து ஒரு ரெண்டு மூணு மேட்ச் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறத பார்த்துட்டு ஸோ ரோஹித் குமார் வந்து இந்த பையன் இந்த பையனை வளர்த்து விடுவோம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சு அந்த பையனுக்கு அதிகமா வாய்ப்பு, எந்த இடத்துல வாய்ப்பு கொடுக்கணுமோ அந்த இடத்துல வாய்ப்பு கொடுத்து அந்த பையனை க்ரூம் பண்ண வச்சனாலதான் இன்னைக்கு பவன் ஷெராவத் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து கிடைச்சிருக்காரு. இல்ல அவன் நல்லா பிளே பண்றான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொறாமையிலையோ ஏதோ ஒரு விஷயத்தினால செஞ்சிருந்தார் அப்படின்னா இன்னைக்கு பவன் ஷெராவத் அப்படிங்கிற ஒரு ஆள் வந்து இருந்திருக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டில இருந்து அவ்வளவு பேர் பவன் ஷெராவத்தை கொண்டாடி இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு பாகுபட்சமும் இல்லாம, எந்த ஒரு பொறாமையும் இல்லாம யங் பிளேயர்ஸை குரூம் பண்ணணும், டீமுக்கு என்ன தேவை, ஸோ இந்த மாதிரி நேரத்துல நான் ரைடுக்கு போனா நல்லா இருக்கும், இந்த மாதிரி நேரத்துல பவன் ஷெராவத் ரைடுக்கு போனா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த டீமை கரெக்டா கணிச்சு அந்த சீசன் பவன் ஷெராவத் தான் முக்கியமான ரோல் பிளே பண்ணார், ஓகேங்களா? ஆனா ஒரு கேப்டனா அந்த சீசன் வந்து பெங்களூர் டீமை டைட்டில் அடிக்க வச்சது வந்து ரோஹித் குமார் தான், ஓகேங்களா? ஆனா எல்லாருமே பவன் ஷெராவத் கொடுத்த ஃபென்டாஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ் மூலமா அவரை மட்டும் தான் பாராட்டணும், ரோஹித் குமாரை யாரும் ஏறெடுத்து கூட பார்க்கல. ஆனா அந்த சீசன்ல கேப்டன் ஆட்டு சிறந்த பர்ஃபார்மன்ஸும் கொடுத்தாருங்க. நீங்க நினைச்சு பாருங்க, அவர் ஏதோ ஒரு சின்ன விஷயம், ஏதோ மனஸ்தாபம் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு சின்ன விஷயம் இருந்திருந்தாலும் பவன் ஷெராவத் அப்படிங்கிற ஒரு ஆள் வந்து இன்னைக்கு உருவாகி இருக்க மாட்டாரு. ஆனா அவருக்கு எந்த ஒரு பொறாமையும் இல்லாம அவ்வளோ நல்லா பிளே பண்ணியிருக்காரு. கேப்டனா அவரோட ரோலை கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து கண்டிப்பா கிரெடிட் கொடுத்தே ஆகணும். இன்னைக்கு தலை டோனி வந்து சிக்ஸ் அடிக்கல, ஃபோர் அடிக்கல, டக் அவுட் ஆனார்னாலும் கேப்டனா அவரை வந்து கொண்டாடணும். இதுக்கு முந்தின சீசன் சொல்றேன், இந்த சீசன் அவர் கேப்டன் இல்ல, இதுக்கு முந்தின சீசன் கொண்டாடணும். அந்த அளவுக்கு கூட ரோஹித் குமாரை கொண்டாடல அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு ஒப்பீனியனா இருக்கு. ஸோ கண்டிப்பா ரோஹித் குமாரை வந்து கொண்டாடி இருக்கணும். ஸோ ஒரு காலத்துல பெங்களூர்ல ரோஹித் குமாருக்காக பார்த்துட்டு இருந்தவங்க பவன் ஷெராவத் பிளே பண்ண ஆரம்பிச்ச பிறகு பவன் ஷெராவத்துக்காக கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, ரோஹித் குமாரை வந்து மறந்துட்டாங்க. உண்மையிலேயே ஒரு ஃபென்டாஸ்டிக் பிளேயர்.
ஸோ கண்டிப்பாக அவருக்கு அவர் வந்து வேற மாதிரி பிளேயருங்க. அவரோட ரீப்ளேஸ்மெண்ட் யாருமே கிடையாது. இன்னைக்கு வந்து நிறைய டேலண்ட்ஸ் இருக்கலாம், ஆனால் ரோஹித் குமார் மாதிரி ப்ளே பண்ணுறதுக்கு ரோஹித் குமாரால் மட்டும்தான் முடியும். வேற எவனாலையும் முடியாது. அவரை யாராலையும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது. PKL சீசன் சிக்ஸில் இந்த மாதிரி ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்த ரோஹித் குமாருக்கு PKL சீசன் செவனில் ரோஹித் குமாரை செகண்டரி ரைடராக வச்சிருந்தாங்க. பவன் ஷெராவத்தை மெயின் ரைடராக வச்சிருந்தாங்க, ஓகேங்களா? ஸோ அந்த சீசன் நூறு பாயிண்ட்ஸ் கிட்ட ரோஹித் குமார் வந்து எடுத்திருக்காரு. ஸோ அதன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா PKL season eight PKL season எயிட்டை பொறுத்தளவு குஜராத் டீமுக்காக ப்ளே பண்ணாரு. சாரிங்க, தெலுங்கு டைட்டன்ஸ் டீமுக்காக ப்ளே பண்ணாரு. ஸோ அந்த சீசன் வந்து புவராக தான் பண்ணிட்டு இருந்தார். பட் அவருக்கு ஏதோ ஒரு அடிபட்டுட்டு, ஓகேங்களா? ஸோ அப்படி அடிபட்டனால ஸோ அவர் வந்து டோட்டலாக அந்த சீசன் ஃபுல்லாக ப்ளே பண்ண முடியாமல் போச்சு. இருந்தாலும் அவரோட கேம் வந்து அந்த சீசன் புவராக தான் இருந்துச்சு, நான் ஒத்து விடுறேன். ஆனால் அந்த அடிபடாமல் இருந்திருந்தார் அப்படின்னா மேபி அவர் வந்து ஒரு கம்பேக் கொடுத்துருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அதன் பிறகு PKL சீசன் நைன்ல குஜராத் டீம் தான் அவர் எடுக்கிறாங்க. அவருக்கு சுத்தமாக வாய்ப்பு கொடுக்கல, வெறும் ஒரே ஒரு பாயிண்ட் தான் எடுத்திருக்காரு. எனக்கு என்னன்னா இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு காலத்துல எப்படிடா இருந்த மனுஷன் இப்படி ஆயிட்டானே அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுதுங்க கண்டிப்பா.